வணக்கம் நேர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது என்றால் நிஜத்தில் அவர் ஒரு ஹீரோவாக வாழ்ந்து வந்தார். திரையுலகிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவர் ஒரு ஹீரோதான். அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் என்ற அளவில் மங்காத புகழ் பெற்று சாதித்து வாழ்ந்த தலைவர் என்றால் அது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள்தான். அவர் புகழ் பாடாத ஆளில்லை எனலாம். பொதுமக்களும் திரையுலகில் இருந்தவர்களும் அவரது பண்புகளையும் பாராட்ட தவறியதில்லை. அந்த வகையில் பார்த்தோமானால் வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள் ஒரு பேட்டியின் போது எம்ஜிஆர் அவர்களின் புகழ் பாடியிருக்கிறார். வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடன் ரகசிய போலீஸ் என்ற படத்தில் நடித்து கொண்டிருந்த போது அடுத்த நாள் வேறு ஒரு ஊரில் ஷூட்டிங் இருந்ததாம். ஃப்ளைட் மற்றும் ட்ரெயினில் போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் காரில் பயணிக்க அவரது அண்ணன் முடிவு செய்தாராம். இதை அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்களின் அண்ணனை அழைத்து, எம்பா உனக்கு ஏதாச்சும் மூளைக்கீழ கெட்டு போச்சா? ராத்திரி நேரத்தில் ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு இவ்வளவு தூரம் போக முடிவு எடுத்திருக்கிற என்று சொல்லி வசைப்பாடிவிட்டு அவரது துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்கள் இருவரை அவர்களுடன் அனுப்பி பாதுகாவலர்கள் முன் சீட்டில் அமர வேண்டும் என்று கட்டளையும் இட்டு அனுப்பி வைத்திருக்கிறார். இன்னொரு நிகழ்வில் எம்ஜிஆர் அவர்களுடன் பனிக்கட்டியில் படுத்திருப்பது போல் காட்சி ஒன்றிலும் குளிர்சாதன அறையில் இருப்பது போல் ஒரு காட்சியும் படமாக்கப்பட்ட போது இருமலும் தும்மலும் அதிகமாக இருந்ததாம் வெண்ணிறாடை நிர்மலா அவர்களுக்கு. அந்நிலையில் டெல்லி விருது வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாம். அதனால் தனது உடைமைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களிடம் தான் கட்டாயம் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இருமலும் தும்மலும் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில் நீ அங்கு அவசியம் போய்தான் ஆக வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். ஆனால் வெண்ணிறாடை நிர்மலா அவர்களோ அவசியமாக டெல்லி செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்ததால் அவரது உடைமைகளை தயார் செய்துவிட்டு எம்ஜிஆர் அவர்களை சந்திக்கச் சென்றார். அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வெண்ணிறாடை நிர்மலா அவர்களின் உடைமைகளை எடுத்து தனது அறையில் வைத்து கொண்டிருந்திருக்கிறார். அதை அவர் அறியவில்லை. எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து தான் செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பிறகு தனது உடைமைகளை எடுக்க சென்றிருக்கின்றார். ஆனால் அவை அங்கே இல்லை. எங்கே எனது உடைமைகள் என்று சக ஊழியர்களிடம் கேட்க அது எம்ஜிஆர் வசம் உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். உடனே வெண்ணிற ஆடை நிர்மலா எம்ஜிஆர் அவர்களிடம் சென்று கேட்டிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் அவர்களோ, நீ போக வேண்டாம், உடம்பு சரியில்லாமல் போய்விடும், உன்னை நம்பி படம் எடுத்து கொண்டிருக்கின்ற தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று டெல்லி செல்ல வேண்டாம் என்று கூறியதாக தனது பேட்டியில் கூறியிருக்கிறார். இதுபோன்று சக ஊழியர்களை, தன்னுடன் பயணிக்கும் நடிகை நடிகர்களை அக்கறையுடனும் கௌரவமாகவும் நடத்தும் பண்புடையவர் எம்ஜிஆர் அவர்கள். கண் முன்னாடி செத்து கொண்டிருப்பவர்களை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு இதயமற்று நகர்ந்து செல்லும் மானிடர்கள் வாழும் பூமியில் இப்படியும் ஒரு சகாப்தம் வாழ்ந்திருக்கிறது என்று நினைக்கும் போது புல்லரிக்கத்தான் செய்கிறது.
நேர்களே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.